இந்திய பிரதமர் மோடியை கொல்ல முயற்சி செய்த CIA, தாக்காவில் சடலமாக மீட்கப்பட்ட அமெரிக்க ஏஜென்ட் டெரின் ஆர்வில் ஜாக்சன். desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ வலதுசாரி ஆதரவு சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய நியூஸ் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடியை கொல்ல CIA முயற்சி செய்ததா. எப்போன்னு பார்த்தீங்கன்னா, ஷாங்காய் கோஆப்ரேஷன் கவுன்சில் கூட்டம் அப்பப்போ நடக்கும் ஷாங்காயில். இந்தியாவும் அதில் மெம்பர் தான். பட் india China கூட நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதுக்கேற்றபடி சில விஷயங்கள் மேனேஜ் தான் பண்ணுறாங்க. india ஒரே நாடை சார்ந்து இல்லை. Russia கிட்ட எண்ணெய் வாங்குகிறோம், ஆயுதங்கள் வாங்குகிறோம். அமெரிக்கா கிட்ட வேறு மாதிரி பொருளாதாரம் வச்சுட்டு இருக்கோம். இப்போ கூட இங்கிலாந்து கிட்ட நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் போட்டிருக்கோம். ஆஸ்திரேலியா கிட்ட போட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது அனைத்து நாடுகள்கிட்டையும் செக் அண்ட் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறோம். அந்த மாதிரி சூழலில் ஷாங்காய் கோஆப்ரேஷன் கவுன்சில் கூட்டத்தில் மோடி, அது ஆக்சுவலாக China வில் தான் நடக்கும், ஷாங்காய் நகரத்தில். putin பல பேர் வருவாங்க, முன்னாள் USSR ரிப்பப்ளிக்ஸ்லாம். அவங்களெல்லாம் இப்போ ரஷ்யன் கண்ட்ரோலில் இருக்கிறதுலாம் எப்படியாச்சும் சைனீஸ் கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு அது ஆசை. China வுக்கு பல விஷயங்கள் இருக்கும். அதில் போகும்போது ஒருவர் அமெரிக்க ஏஜென்ட்டு, நேவல் ஆஃபீஸராக யாரோ சம்திங், டெரின் ஆர்வில் ஜாக்சன் ஈஸ்ட் தாக்கால சடலமாக மீட்கப்பட்டிருக்கார். அவர் அமெரிக்க இராணுவத்தில் இருக்கிறதுனால அவரை எந்த வித போஸ்ட்மார்ட்டமும் செய்யாமல் பங்களாதேஷ் போலீஸ் அமெரிக்காவுடைய தூதரகத்தில் ஒப்படைச்சிருக்கு. அவ்வளோதான் நடந்திருக்கு. ஒரு ஹோட்டலில் இருந்திருக்கார். ஆனால் பலவித ஹேஷியங்கள் வருகிறது வலதுசாரி ஊடகங்களில். மோடியை கொலை செய்வதற்கு அவர் முயற்சி செய்தார். அவருடைய ஃபோட்டோ தான் தமிழில் வச்சுருக்கேன். ஆனால் இதை பற்றி இப்போது இது போன்ற மீடியாக்களில் வருகிறதே தவிர செய்திகள் CIA, அமெரிக்க இராணுவம் எதுவுமே, அமெரிக்க தூதரகம் இதை பற்றி வாய் திறக்கவில்லை. இந்தியாவிலிருந்தும் யாரும் இதை பற்றி வாய் திறக்கவில்லை. Raw, Chinese MSS, Russian intelligence, அப்புறம் இந்தியாவுடைய raw, இதுக்கெல்லாம் பல விஷயங்கள் எப்படியோ கசிந்து அவர்கள் அதுக்கேற்றபடி செய்ததாக தான் தகவல்கள் வருகின்றன. ஆனால் இதெல்லாம் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. ராஜீவ்காந்தி கொலையிலேயே CIA இருக்கிறதா பல பேர் சொல்லுவாங்க. ஏனென்றால் யாசர் அராஃபத் அவர் முன்னாடியே ராஜீவ்காந்தி த்ரெட்டன்ஸ் இருக்கிறதா அறிவித்ததாலாம், த்ரெட்ஸ் இருக்கிறதா அந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒரு காலத்தில் CIA மிக தீவிரமாக அந்த மாதிரி இருந்தது. இப்போ காலம் மாறி இருக்குது. இப்போ பனிப்போர் இல்லை, இவ்வளோ தூரம் வருமான்னு நமக்கு தெரியல. ஆனால் இப்போ சந்தேகம் வந்திருக்கு. சந்தேகம் வரும்போது களைய வேண்டியது அவர்கள் பொறுப்பு. ஆனால் இதுவரை யாரும் எதுவும் வாய் திறக்கவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.